இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ், அதாவது பாக்ஸிங் டே டெஸ்ட் வந்துட்டு செகண்ட் டே கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. Melbourne இல் நடந்து வருகிறது. பட்டு மிகப்பெரிய ஸ்கோரை வந்துட்டு நிர்ணயம் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். ஆஸ்திரேலியா நானூற்றி என்னங்க சொல்கிறது எழு எழுபத்தி நாலு ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஓகேவா, ஒன்றரை நாளே ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இந்தியா அதாவது Melbourne ஐ பொறுத்தவரை டாஸ் யாருக்கு விழுகுதோ அவங்க தாங்க ஜெயிப்பாங்க Melbourne ஐ பொறுத்தவரை. காரணம் என்னென்னா, முதல் பேட் பண்ணுற அணிக்கு சாதகம், முதல் இரண்டு நாள் பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கும், கடைசி மூணு நாள் பவுலிங்க்கு சாதகமாக இருக்கும். நம்ம மூன்றாவது நாள் பேட் பண்ணும்போது பேட்டிங்க்கு அதாவது பவுலிங்க்கு சாதகமாக மாறிடுச்சு. இந்திய பேட்டர்ஸ் வந்துட்டு திணறிட்டாங்க. சும்மாவே வந்துட்டு ஒன்றும் கலட்டுறது கிடையாது. இந்த rohit sharma எதுக்குங்க வராரு? நீங்கள் தான் சொல்லணும். எல்லா மேட்ச்லேயும் நம்ம சொல்லியாச்சு, எல்லா பேருமே சொல்லியாச்சு. ஆனால் எதுக்கு வராரு, ஏன் வராருன்னு இதுவரை ஒன்றும் புரியலை. மூணு ரன்ல அவுட்டுங்க. மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு டெலிஃபோன் நம்பருக்குள்ளே அடிச்சுட்டு நான் போயிடுவேன், என்னை எவனும் விமர்சனம் பண்ணாதீங்கடான்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. எதுக்கு தண்டத்துக்கு இருக்காருன்னு இதுவரை யாருக்குமே புரியல. கமெண்ட்ரியாளர்கள்லாம் காரி காரி துப்புனாங்க. ஏன்டா உன்னை ஒவ்வொரு டெஸ்ட்லையும் காரி காரி துப்புனாலும் அதை தொடச்சிட்டு வந்து விளையாடுறியடா, வெக்கம் வெக்கமா இல்லையாடா தூணு துப்பாத குறைந்தாங்க. முக்கியமான டெஸ்ட் ஓகேவா. அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் பேக்கப் பிளேயர் லிஸ்ட்டில் இருக்காங்க, அபிமன்யு ஈஸ்வரன் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். பட் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும் rohit sharma வந்து மேலும் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணாத பண்ணாரு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்தியா பேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. jaiswal எண்பத்தி ரெண்டு நல்லா போய்கிட்டு இருந்தாருங்க. நீ எதுக்குடா நல்லா போய்கிட்டு இருக்கேன்னு இந்த virat kohli தேவையில்லாமல் தேர் எழுத்து தெருவில் இழுத்து விட்ட மாதிரி எங்கேயோ போன ஓனான வேட்டிக்குள்ள இழுத்து விட்ட கதையா ஜெய்ஸ்வாலையும் அவுட் ஆகி தொலைஞ்சிட்டாரு. அங்கே தாங்க கேம் ஆஸ்திரேலியா பக்கம் போச்சு. அதுவரை இந்தியா பக்கம் வெற்றி இருந்தது என்றே சொல்லலாம். விராட் கோலியும் முப்பத்தாறு ரன் அடிச்சாரு. ஆனால் நல்லா விளையாண்ட பிளேயரை வந்துட்டு வெளியே அனுப்பிட்டார் ரன் அவுட் பண்ணி. சேம் டைம் அவர் அவுட் ஆன பிறகு ரசிகர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டாருங்க. அதாவது தலை வணங்கி மண்டிட்டு மன்னிப்பு கேட்டாரு அந்த பவுலியன்ல ஓகேவா, ஃபோர் லைனுக்கு வெளியே இருக்கும் இல்லையா, கேட்டாரு. ஓகே, அந்த விதத்தில் வந்துட்டு அவரை பாராட்டணும், தன்னோட தவறை வந்துட்டு உணர்ந்திருக்காருங்க. ஆனால் அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு விக்கெட் போக அஞ்சு விக்கெட் விட்டுறாங்க ஓகேவா. இன்னும் அஞ்சு விக்கெட் தாங்க இருக்கு. இந்தியா ஃபாலோ பண்ண தவிர்க்கணும்னா நூற்றி பதினோரு ரன் இன்னும் அடிக்கணும், அதாவது இரநூத்தி எழுபத்தஞ்சு ரன் அடிக்கணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரன் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரன் இந்தியா இந்தியா ஸ்கோர் பண்ணி ஃபாலோ வின்னை தவிர்ப்பாங்களா? ஏன்னா ஃபாலோ வின்னை தவிர்த்தா தான் இந்தியா இரண்டாவது பேட் பண்ண முடியாது. அவங்க பேட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்தியா பேட் பண்ணலாம். அப்படி ஃபாலோ வின்னை தவிர்க்கலைன்னா ஈஸியாக இன்னிங்ஸ் இன்னிங்ஸ் வெற்றியை பதிவு செஞ்சிருவாங்கன்னு வைங்களேன் ஆஸ்திரேலியா. Jadeja rishabhpant ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. இன்னும் நூற்றி பதினோரு ரன் அடிச்சு ஃபாலோ வின்னை தவிர்ப்பாங்களா? நம்மளால இந்த டெஸ்ட் வந்துட்டு ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம் தான். ஜெயிச்சே ஆகணும் ஓகேவா. ட்ராவானாலும் சோலி முடிஞ்சுங்கிட்ட வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் உள்ள நுழைய முடியாது. பட்டு ஃபாலோ வினாயாவது தவிர்த்து இந்தியா வந்துட்டு ஜெயிக்க முயற்சி பண்ணணும் என்று சொல்லாங்க. அதிரடியாக தான் விளையாண்டாங்க டீம் இந்தியா. ஆனால் டக்கு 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 டக்குன்னு விக்கெட் போயிடுச்சு. ஓகே, இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு இந்தியா ஃபாலோ வினை தவிர்ப்பாங்களா? அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியுமா? இல்லை இந்த மேட்சை வந்துட்டு ஆஸ்திரேலியா ஊதி தள்ளிட்டு போயிடுவாங்களா? வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க டேரெக்டாக உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடுவாங்க. இப்படி வாழ்வா சாவா சுச்சுவேஷனில் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ், அதாவது ஐசி வார்டுக்கு போயிருச்சுன்னு வைங்களேன், இந்தியா உலகக்கோப்பை ஃபைனல் செல்வது அந்த வாய்ப்பு மங்கிவிட்டது என்று சொல்லலாம். பட் இதையும் மீறி ஒரு மேஜிக் நடந்ததுன்னா இந்தியா ஃபைனல் போக முடியும். பட் நம்ம அனைவருமே ப்ரே பண்ணிக்கலாம், இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே ப்ரே பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் வந்துட்டு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு சாதகமாக மாறுதானே.
பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rohit sharma இந்த டெஸ்ட் சீரிஸே வந்துட்டு கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் பண்ணி உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போகிற கதவை வந்துட்டு மூடி விட்டுட்டாரா ஒரு கேப்டனா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.